பாட்டிமா, இயேசு உங்களை நேசிக்கிறார். நல்லா இருக்கீங்களா பாட்டி?
நல்லா இருக்கையா.
இருங்க இருங்க பாட்டி, நான் உட்கார்றேன்.
உட்காருங்க ஐயா.
சொல்லுங்க பாட்டி, என்ன விஷயம்?
என் மகன் மூத்த மகன் ஐயா, பதினெட்டு வருஷமாக சுகமில்லை. அவன் பேர் கார்த்திகேயன். கொஞ்சம் ஜெபம் பண்ண வரீங்களா ஐயா? நல்லா இருப்பியே ஐயா.
சரி, ஜெபம் பண்ணுவோம் பாட்டி. இதானே வீடு, வாங்க போவோம். பாட்டி, உங்கள் மகனை பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரி இல்லையே, ஆரோக்கியமாக இருக்காரே.
நோயெல்லாம் ஒன்றும் இல்லையா, சும்மா சாதாரணமாக தான் இருக்கான். எல்லா ஆஸ்பத்திரியும் காமிச்சாச்சு ஐயா, ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நாலு நாளைக்கு நல்லா இருக்கான் ஐயா, நாலு நாள் கழித்து பைத்தியக்காரங்கணக்கா ஆயிடுறான் ஐயா. பொண்டாட்டி பிள்ளைய போட்டு அடிக்கான், டிவியை உடைக்கான், வேதனை தாங்க முடியல ஐயா. பதினெட்டு வருஷமாக ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு அலையுது ஐயா, கொஞ்சம் கூட சுகமாக மாட்டேங்க ஐயா. நல்லா இருப்பான் ஐயா, திடீர்னு இப்படி ஆயிடுறான். என்ன செய்யுதுன்னே தெரியல ஐயா. படாத பாடுபடுற ஐயா. போகாத கோயில் குளம் இல்லை, பண்ணாத வேண்டுதல் இல்லை, ஒரு தெய்வமும் இறங்க மாட்டேங்க ஐயா. எனக்கு எனக்கு ஒரு வழியே தெரியல ஐயா. இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் முடித்து வச்சேன். ஐம்பது பவுன் நகை போட்டுட்டு வந்தான். ஆறே மாதம்தான் இருந்தா ஐயா. அப்புறம் இவன் எனக்கு வேண்டவே வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டான் ஐயா. அஞ்சு வருஷம் கழித்து இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடித்து வச்சேன். ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க இப்போ அவளுக்கு. சொத்து பத்தெல்லாம் விற்று பார்த்தாச்சு ஐயா, ஒரு மாற்றமும் இல்லையா. நான் என்னையா செய்வேன்? நிறைய ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணாங்க ஐயா, ஒன்றும் நடக்கலை ஐயா. நீங்கள் கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க ஐயா, சுகமாகட்டும் ஐயா.
கார்த்திக் அண்ணே, கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க. பிரதர், ஜெபம் பண்ணுவோமா?
ஜெபம்லாம் பண்ணக்கூடாது. நாங்கள் நாலு பேர் இருக்கோம், இவனை கொண்டு போயிடுவோம்.
ஆண்டவரே, இவர் சாதாரண ஆள் இல்லைப்பா. உள்ள நாலு பிசாசு இருக்கப்பா. நான் வேற புது ஊழியக்காரன். நான் எப்படி ஆண்டவரே தப்பிச்சு போவேன்? இந்த பாட்டி வேற குறுகுறுன்னு பார்க்குறாங்களே ஏசப்பா. இந்த கார்த்திகேயனுக்காக இயேசு கிறிஸ்து உயிரையே கொடுத்திருக்கிறார். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
பார்ப்போம். ஆ
பார்ப்போம். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள தெய்வம்.
அது எனக்கு தெரியும். உன்னால் முடியாது, நீ கிளம்பு.
இயேசுவின் நாமத்தினால பொல்லாத பிசாசே, இந்த மகனை விட்டு நீ ஓடு, நீ ஓடு என்று உன்னை கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஓடிப்போ, பொல்லாத சத்துருவே ஓடிப்போ, இயேசுவின் நாமத்தில் ஓடி.
அங்கே என்ன சத்தம்? அங்கே யார் ஜெபம் பண்ணுறது வீட்டுக்குள்ளே? இந்த வாரம் இப்போ.
அவர் வீட்டு ஓனர் ஐயா. இந்த ஜபமெல்லாம் பண்ணுறது அவருக்கு பிடிக்காது ஐயா.
பாட்டி, இங்கே என்ன சத்தம்? நீங்கள் வாடகைக்கு வரும்போதே சொன்னல வீட்டில் ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு. இப்படி தான் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்கன்னா வீட்டை காலி பண்ணிடுங்க. எனக்கு அடுத்து ஆள் ரெடியாக இருக்காங்க வாடகைக்கு வைக்கிறதுக்கு. என்ன சொல்கிறீங்க? நீ அலையிலையோ அலையிலையும் சத்தம் கிடச்சுன்னா சாமானை தூக்கி வெளியே போட்டுருவேன். யார் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இதான் கடைசி, பார்த்துக்கோங்க.
பாட்டி, ஒன்றும் பயப்படாதீங்க. உங்கள் மகனை பிடிச்சிருக்கிறது சாதாரண பிசாசு தான். நாளைக்கு வந்து ஜெபம் பண்ணி விரட்டிடுறேன், சரியா?
அப்பா என்ன சோர்வாக இருக்கீங்க?
இன்னைக்கு ஊழியத்துக்கு போனேன். ஒரு பாட்டி அவங்க மகனுக்கு ஜெபம் பண்ண சொன்னாங்க. நான் போய் ஜெபம் பண்ணுறேன். அந்த ஆளுக்குள்ளேருந்து பிசாசு பேசுது. நாங்கள் நாலு பேர் இருக்கோம், இவனை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு பேசுது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. நேருக்கு நேராக பேசுது பிசாசு. சரி ஜெபம் பண்ணுவோன்னு சொல்லி ஜெபம் பண்ணால் அதுக்குள்ளே வீட்டு ஓனர் வந்து இங்கே ஜெபம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டார். சரின்னு பாட்டிகிட்ட நாளைக்கு வாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நாளைக்கு நானும் வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஜெபம் பண்ணுவோம். அந்த பிசாசா இல்லை நம்ம ஆண்டவரான்னு பார்த்துருவோம்ப்பா.
அங்கே தான் ஹவுஸ் ஓனர் ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, பின்ன நீங்கள் அங்கே எப்படி போய் ஜெபம் பண்ணுவீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஆமாம்மா.
இவ்வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி புறப்பட்டு போகாதுன்னு இயேசுவே சொல்லியிருக்கிறாரு. முதல்ல நாம் இங்கே இணைஞ்சு ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் அங்கே கிரியை செய்வார். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன், அவர் தூரத்திற்கும் தேவன் தான். நம்ம இங்கே ஜெபம் பண்ணும்போதே ஆண்டவர் அங்கே அந்த மனுஷனுக்கு விடுதலை தருவார். அங்கே அந்த மனுஷனுக்கு முன்னாடி ஆண்டவர் பிரசனராகி அந்த மனுஷனுக்கு அங்கே ஆண்டவரால் விடுதலை கொடுக்க முடியும். நீங்கள் அவங்க வீட்டில் போய் ஜெபம் பண்ணி தான் பிசாசை விரட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் ஜெப அறையில் ஜெபிக்கும் பொழுதே அங்கே இருக்கிற பிசாசு ஓடும்.
அப்பா பிதாவே, என்னை ஊழியக்காரனாக தெரிந்து கொண்டீங்க. பிசாசை விரட்டுற வல்லமையும் வரங்களையும் எனக்கு தாங்கப்பா. பெரிய பெரிய ஊழியக்காரங்க மாதிரி நானும் பிசாசை விரட்டணும்ப்பா. பெரிய பெரிய ஊழியக்காரங்க டச்சுன்னு சொன்னதும் எல்லாம் மொத்தமாக பொத்து பொத்துன்னு விழுறாங்களே. ஆனால் நான் பிசாசுக்கு ஜெபம் பண்ணால் மட்டும் அது என்னை ஏற்று ஏற்று பேசுதப்பா. ஆண்டவரே, எனக்கும் அப்படிப்பட்ட வல்லமையை வரங்களை நீங்கள் தாங்கப்பா. அப்பா, பெரிய ஊழியக்காரங்க மாதிரி நானும் டச்சுன்னு சொல்லி கையை நீட்டின உடனே எல்லாம் கீழே விழணும் ஆண்டவரே, பொத்து பொத்துன்னு விழணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட வல்லமையை வரங்களை எனக்கு தாங்கப்பா, எனக்கு தாங்கப்பா, எனக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, இது என்ன தரிசனம்? இந்த தரிசனத்துக்கு அர்த்தம் என்னப்பா?
ஸ்தோத்திரம் பாட்டி. கார்த்திக் அண்ணன் எப்படி இருக்காரு? சுகமாயிட்டாரா?
பாஸ்டர் ஐயா, என் பிள்ளை இப்போ நல்ல சுகமாயிட்டான் ஐயா.
அல்லேலூயா, கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். எப்படி சுகமானார் பாட்டி? கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க.
ராத்திரி என் பிள்ளை பன்னெண்டு மணிக்கு ஒரு மாதிரியா வந்தா ஐயா. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல ஐயா. ஆனால் என் பிள்ளை மொத்தம் நல்லா சுகமாயிட்டான்.
நான் போயிடுறேன், நான் போயிடுறேன். ஐயோ இவன் வேற ஜெபம் பண்ணுறானே. ஐயோ நான் போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்.
பாட்டி, ஆண்டவர் கண்ணீரை காண்கிற ஒரு தேவன். நீங்கள் இவ்வளவு வருஷமாக வடித்த கண்ணீருக்கு ஆண்டவர் இன்றைக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. கார்த்திக் அண்ணே, நீங்கள் சொல்லுங்க, என்ன நடந்தது?
நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியலையா. ஏதோ ஒரு உருவம் என்னை போட்டு அமுக்குச்சு, கழுத்தை பிடிச்சி நெரிச்சிச்சு. அந்த நேரம் ஒரு வெளிச்சம் என் மேலே விழுந்தது. அந்த வெளிச்சம் என் மேலே விழுந்தோடனையும் ஒரு கருப்பு உருவம் என்னை விட்டு போனதை பார்த்தேன். அதுக்கப்புறம் என் மனசே ரொம்ப லேசாயிருச்சியா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்யா. ஆண்டவருக்கு தான் ஏன் நன்றி சொல்லணும். நான் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வேன்யா.
பாட்டிமா, யாராலும் கொடுக்க முடியாத ஒரு விடுதலையை ஆண்டவர் இயேசு உங்கள் மகனுக்கு கொடுத்திருக்கிறார்.
ரொம்ப நன்றி பாஸ்டர் உங்களுக்கு.
Praise the Lord. அப்போது நான் போயிட்டு வரேன் பாட்டிமா. தாமதிக்காம பக்கத்தில் இருக்கிற சர்ச்சுக்கு போய் பிதாவாகிய தேவனை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிங்க. பிசாசு உங்களை அண்டவே அண்டாது.
அன்பு மிகும் அண்ணலிவர் அருமை இயேசுவை நெருங்குவோம். தம்மண்டை வந்தோரை தள்ளிடாரே, தாங்கி அணைத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். இம்மை கேட்ட இன்பங்களை நம்மை விட்டே முற்றும் அகற்றுவோம். இம்மை கேட்ட இன்பங்களை நம்மை விட்டே முற்றும் அகற்றுவோம். மாறாத சந்தோஷம் தேடிடுவோம் மறுமை ராஜ்யத்தில். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். ஜீவதேவன் பின் செல்லுவோம். ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம். ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும்.